Hello friends, welcome to SK Samayal. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். மதியானம் லஞ்சுக்கு pulichakeerai kadayal பண்ணிவிட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன். ஈவினிங் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சேன். ஈரோட்டில் ஆடி 18 நோன்பு வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்ம தீபாவளி எப்படி கொண்டாடுறோமோ அதே போல் ஆடி 18 நோன்பு கொண்டாடுவோம். அதுக்காக புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக ஈரோடு கடைவீதி வந்து போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு பால் குடம் எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போய் பால் ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு சாயந்தரம் தங்கத்தேர் இழுத்தாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மதியம் லஞ்சுக்கு pulichakeerai கடையிலான்னு எடுத்து வச்சுருந்தேன். இது அம்மா வீட்டு தோட்டத்தில் வந்து நிறைய இருந்ததுன்னு அம்மா கொடுத்துட்ருந்தாங்க. புளிச்சக்கீரை உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம புளிக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதை சாப்பிட மாட்டோம். இது கடைஞ்சி சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறையா போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையில் காம்பு இருக்கும். அந்த காம்பை கிள்ளிட்டு அந்த தலையை மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். புளிச்சக்கீரையை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பான் பண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்கிட்டுன்னு நம்ம கீரையை போட்டு வெந்த பிறகு அப்படியே அந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம தாளித்து கொட்டி கடையணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த தண்ணியில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கிறனால அப்படியே போட்டு நம்ம கடைஞ்சோம்னா கீரை கடையில் வந்து புளிப்பாக இருக்கும். ஆனால் தண்ணி வடிகட்டிட்டு நம்ம செய்கிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி கொதிச்சதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச புளிச்சக்கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். புளிச்சக்கீரையை எப்போதும் நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தாளித்து செய்யணும். அப்போ தான் கீரை வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம அந்த கீரையை போட்டு கடைஞ்சிட்டோம்னா ரொம்ப புளிக்கும், சாப்பிட முடியாது. மற்ற கீரையை கடையிற மாதிரி இந்த கீரையை வந்து கடையக்கூடாது. அடுத்தா பீட்ரூட் பொரியல் செய்கிறக்காக ஒரு 2 to 3 spoon அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட்டை கேரட் துருவுற மூலமாக துருவி நம்ம வதக்குவோம். அதை விட இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெயிலேயே நம்ம வதக்குறப்ப பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பீட்ரூட்டை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கலந்து விட்டு செஞ்சுக்கலாம். புளிச்சக்கீரை ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பீட்ரூட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு திரும்ப தட்டு போட்டு மூடி இன்னொரு 5 நிமிஷம் இதே போல் வேக வச்சுக்கலாம். அடுத்தா கீரை தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்துறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த சின்ன வெங்காயம் வந்து வாயில் படுறப்ப இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருந்த புளிச்சக்கீரையை இதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பச்சை வாசம் போனால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உப்பு சேர்த்துனோன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிரும். நமக்கு வந்து கடையிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பருப்பு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். பார்க்குறக்கு சட்டி மாதிரி கெட்டியாக இருக்கும். டேஸ்ட் வந்து ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட் பொரியலும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூ துருவி நம்ம கலந்து விட்டு இறக்கிட்டோம். பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளிச்ச கீரை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தோட்டத்தில் 2-3 நாளாக கரும்பு வந்து வெட்டிகிட்ருக்குறாங்க. காலையில் 5:30 மணி அப்படிங்கிறப்பவே ஜென்ஸ் எல்லோரும் போய் கரும்பு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. லேடிஸ் எல்லாம் சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கரும்பு வெட்டி போட்ட கரும்பை அப்படியே கத்த கத்தியாக கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஈவினிங் ஒரு 4 மணி போல் லாரியில் கரும்பு எல்லாத்தையும் லோடு ஏற்றிடுவாங்க. அப்புறமா சாயங்காலமாக குளிச்சுட்டு சாப்பிட்டு ஈவினிங் வந்து திரும்ப வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வீட்டு வேலையை செஞ்சுட்டே முடியல, கை வலிக்குது கால் வலிக்குன்னு உட்காந்துக்கிறோம். ஆனால் இவங்க காலையிலேருந்து வெயிலில் அந்த கரும்பு தோவையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஈவினிங் வந்ததும் எல்லோரும் குளிச்சுட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாள் வந்து படத்துக்கு போனாங்க. நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்டாங்க. பாட்டு கேட்டு நல்லா ஃப்ரீயாக இருந்தாங்க. பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மொத்தமாக ஒரு 20-22 பேர் வந்து ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சாங்க. நம்ம வீட்டு போட்டிக்கோள் தான் வந்து தங்க இடம் கொடுத்துருந்தோம். அங்கேயே வந்து தங்கிட்டாங்க. காலையில் எழுந்த உடனே எல்லோரும் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாதம், சாம்பார், ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க கரும்பு கட்டுறதுக்காக போயிடுவாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா செஞ்சாங்க. சமையல் செய்கிறத பார்க்கவே எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சில கரும்பு வெட்டுற குரூப்பில் வந்து தனித்தனியாக குடும்பம் குடும்பமாக சமையல் பண்ணுவாங்க. இங்கே எல்லோரும் சேர்ந்து ஒரே சாப்பாடாக செஞ்சாங்க. அதனால் நம்ம வீடு வாசல்லாம் வந்து கசகசன்னு பண்ணாமல் நீட்டாக வச்சுக்கிட்டாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டு போட்டிக்கல்லை வந்து கொண்டாந்து வச்சுட்டாங்க. அப்புறம் எல்லாருமே கிளம்பி கரும்பு கட்டுறதுக்காக போயிட்டாங்க. நம்ம வீட்டில் இடம் தாராளமாக கிடந்தனால நல்லா ஃப்ரீயாக வந்து தங்கிட்டாங்க. கடைசியாக கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்தமாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஒரு சிலர் அப்படியே போட்டு போயிடுவாங்க, இவங்க வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சரின்னு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போண்டா போடலான்னு 1 கிலோ உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். அடுத்ததாக மாவு வந்து எல்லாம் பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். கடல மாவோட கொஞ்சமாக உப்பு, வரமிளகாத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சமாக கெட்டியாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சிட்டேன். அடுத்தா பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையெல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு வெங்காயம் உருளைக்கிழங்கையில் நல்லா வதக்கிட்டு நம்ம செய்கிறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை கடாயில் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து நான் மிக்சியில் வந்து ஒரு சுத்துட்டு எடுத்துட்டேன். அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் வாய்க்கு வரும், பசங்க வந்து காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுத்துட்டு நம்ம போட்டு நல்லா வதக்கிறப்ப வாய்க்கு வந்தாலும் காரம் அந்தளவுக்கு தெரியாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மேல் தோலை வந்து உரித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மேல் தோல் உரிச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா ஊற்று எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அப்படி செய்கிறப்ப தான் உருளைக்கிழங்கு போண்டா வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை நல்லா அலசிட்டு கட் பண்ணி அதை இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து மசாலா ரெடி ஆகிடும். வதக்குனா உருளைக்கிழங்கை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நமக்கு எவ்வளோ சைஸில் உருளைக்கிழங்கு போண்டா வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு பிடிச்சி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம போடுறப்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டா. ஒரு சிலர் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயத்தில் வதக்காமல் அப்படியே ஒன்றா போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிப்பாங்க. அந்த டேஸ்ட்டோட இந்த மாதிரி வதக்கி செய்கிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் பிடிச்சி வச்ச உருண்டையை கலந்து வச்ச மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம்.
இந்த போண்டா எங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டீயோடு வச்சு சாப்பிட்றப்ப இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி 18 நோன்பு வருது. அதனால் ட்ரெஸ் எடுக்கலான்னு ஈரோடு கடைவீதிக்கு வந்திருந்தோம். இங்கே தீபாவளி எப்படி கொண்டாடுறோமோ அதே போல் ஆடி 18 நோன்பும் சிறப்பாக கொண்டாடுவோம். கல்யாணம் ஆன வருஷத்துலேருந்து தீபாவளிக்கும் ஆடி 18 நோன்புக்கும் அம்மா வீடு வந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அந்த 2 நாளும் அம்மா வீட்டில் இருந்தால் செலிப்ரேட் பண்ணுவோம். அது போல தான் நம்ம ஒரு வழக்கம். லாஸ்ட் இயர் வரைக்கும் பெங்களூரில் இருந்தனால ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இந்த ஆடி 18க்கு லீவ் கிடையாது. அதனால் எப்போதும் வந்து ஆடி 18 நோன்புக்கு நம்ம ஊருக்கே வரமாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்கு மட்டும் வருஷம் வருஷம் வந்துடுவோம். அதுவும் லாஸ்ட் இயர் வந்து சின்ன பாப்பா 10thனால அவளுக்கு லீவ் கிடைக்கல. ஸோ போன வருஷமும் வந்து தீபாவளிக்கு வரல. இந்த வருஷம் ஊரில் இருக்கிறனால கண்டிப்பாக ஆடி 18 நோன்புக்கு அம்மா வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ணுவோம். ஈரோட்டில் கடையில் நிறைய தள்ளுபடியும் போட்டிருந்தாங்க ஆடி 18க்கு. நல்ல கலெக்ஷனும் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயாச்சு. இந்த வீடியோ போன ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு பால் குடம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வருஷம் நானும் ஊரில் இருந்ததுனால நானும் பால் குடம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். நாத்னார் ஊரில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலை வச்சு பால் குடம் பூஜை பண்ணி எடுத்துக்கிட்டு திருச்செங்கோடு கோயிலுக்கு போகிறது ஒவ்வொரு வருஷமும் வழக்கம். வருஷம் வருஷம் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு பால் எடுத்து வந்து பால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறது வழக்கமாக இருக்குது. இந்த வருஷம் நானும் ஊரில் இருந்தனால பால் குடம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்திருந்தேன். இந்த கோயிலில் சாமியோட உருவம் வந்து சிவன் பாதி பார்வதி பாதி உருவமாக இருக்கும். பார்க்குறக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். வந்துட்டு போனால் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாத்துக்குமே. யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணி பூஜையும் பண்ணுவாங்க. நம்ம நல்லா திருப்தியாக உட்காந்து சாமியை நல்லா தரிசனம் பண்ணலாம். 17-18 வருஷமாக நாத்தனார் ஊரில் இருந்து இந்த பால் குடம் வந்து எடுத்துக்கிட்டு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருக்கு கொண்டாந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு வர்றாங்க. காலையிலேயே சமையல் வந்து எல்லாம் பண்ணி எடுத்து வந்துடுவாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு சாதம், சாம்பார், ரசம், பொரியல், அப்புறம் ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வர்ற எல்லாத்துக்குமே சாப்பாடு வந்து போடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சண்டேங்கிறனால கோயில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நினச்சேன். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் வந்த கூட்டம் தான் அதிக கூட்டம். நல்லா சாமியை உள்ளே போய் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்ததும் சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் போய் அர்ச்சனை பண்ணி சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
2 மணிங்கிறப்ப சாமிக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் மதியானம் லஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே தங்கத்தேர் வந்து இழுக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு முறை கூட தங்கத்தேர் இழுக்கிறத பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் நம்ம இங்கே தானே இருக்கிறோம், பொறுமையாக சாமியை பார்த்து கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணோம். மேலே தாளத்தோட தங்கத்தேர் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி கோயில் சுற்றியும் வந்து இழுத்துட்டு வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. போனவங்க எல்லாருமே நம்ம தங்கத்தேரை பிடிச்சி இழுத்துட்டு வரலாம், ரொம்ப நல்லது. கோயிலுக்கு நம்ம படி ஏறி வரனாலும் வரலாம், பஸ்ஸும் இருக்குது, நம்ம பஸ்ஸில் ஏறி வரனாலும் வரலாம். நடக்க முடியாதவங்களாம் படிக்கட்டில் ஏறி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு பஸ்ஸு வந்து 2-3 பஸ் விட்டுருக்குறாங்க. நம்ம போய் கோயில் அடிவாரத்தில் இறங்கினோடனே பஸ்ஸு நிற்கும், அதில் ஏறி மேலே வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு போகலாம். சிரமமே கிடையாது. வந்துட்டு போனால் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு முறை கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து இந்த அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு போங்க. வேறு எந்த கோயிலும் இல்லாத சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. ஏன்னா சிவன் பாதி உருவம், பார்வதி பாதி உருவம். தங்கத்தேர் கோயில் சுற்றி வந்ததும் அதோட இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நாங்களும் அப்படியே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. கோயில் பிரசாதனை எல்லாத்துக்கும் ஒரு மஞ்சப்பை கொடுத்தாங்க. அந்த மஞ்சப்பையில் திருநீர், குங்குமம், அப்புறம் மஞ்சள் கயிறு, மஞ்சள், 2 லட்டு, 2 முறுக்கு, ஒரு லெமன், வாழைப்பழம் 2, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிரசாத பை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த பிரசாத மஞ்சப்பை வந்து சாமியோட பேர் அருள்மிகு செங்கோட்டு வேலவர் ஆலயம் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய SK சமையலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.